பிரதமர் narendramodi ஐந்து நாள் அரசுமுறை பயணமாக சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு நாளை புறப்பட்டுச் செல்கிறார். சைப்ரஸ் அதிபர் நிக்கோஸ் கிறிஸ்டோ டவுலிட்ஸின் அழைப்பின் பேரில் பிரதமர் narendramodi முதன்முறையாக சைப்ரஸுக்கு செல்கிறார். கடந்த இருபது ஆண்டுகளுக்கு பிறகு சைப்ரஸுக்கு செல்லும் இந்திய பிரதமர் narendramodi என்ற பெருமையையும் அவர் பெறுகிறார். தனது பயணத்தின் போது அந்நாட்டு தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தும் பிரதமர் மோடி இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை செய்யவுள்ளார். இதனைத் தொடர்ந்து கனடா செல்லும் பிரதமர் narendramodi ஜி ஏழு அமைப்பு மாநாட்டில் கலந்து கொள்கிறார். இஸ்ரேல் ஈரான் இடையே பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் இஸ்ரேலில் உள்ள இந்தியர்கள் அனைவரும் உரிய பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என இந்திய வெளியுறவு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேல் அரசு அறிவிக்கும் பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்தியர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். எந்தவித நிலையிலும் ஊரை விட்டு வெளியேறுவதை தவிர்க்க வேண்டும் என்றும் தேவையில்லாமல் வீடுகளை விட்டு வெளியேறுவதை கைவிட வேண்டும் என்றும் தூதரகம் அறிவித்துள்ளது. பாதுகாப்பு முகாம்களில் தங்கி இந்தியர்கள் அனைவரும் உரிய பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தற்போது நிலைமை உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அவசர தேவைகளுக்கு இந்திய தூதரகத்தை தொடர்பு கொண்டு உரிய உதவிகளை பெறலாம் என்றும் இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என சர்வதேச அணுசக்தி அமைப்பு எச்சரித்துள்ளதை ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புக் கொண்டுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையே பதற்றம் நீடித்து வரும் நிலையில் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துவது கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும் என சர்வதேச அணுசக்தி அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் ரஃபேல் மரியானோ குரோசி தெரிவித்திருந்தார். அணுசக்தி நிலையங்கள் மீதான ராணுவ தாக்குதல்கள் ஐநா மற்றும் சர்வதேச சட்டத்தை மீறுவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலும் தற்போது எச்சரிக்கை விடுத்துள்ளது. அகமதாபாத் ஏர் இந்தியா விமானம் விபத்து குறித்து விரிவான விசாரணை நடத்தப்படும் என மத்திய சிவில் விமான போக்குவரத்துத்துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு தெரிவித்துள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஏர் இந்தியா விமான விபத்து குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரிக்கப்படும் என கூறினார். எதிர்காலத்தில் பயணிகளின் பாதுகாப்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார். சர்வதேச தரத்தின்படி புதிய தேசிய கல்விக் கொள்கையில் மாணவர்களுக்கு கல்வி போதிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பல்கலைக்கழக மானியக் குழுவின் விதிமுறைகளுக்கு ஏற்ப வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் செயல்பட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். தற்போது நாட்டில் ஒன்பது வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இருப்பதாக கூறிய அவர், அடுத்த கல்வியாண்டு முதல் இந்திய கல்வி நெறிமுறைப்படி இந்த பல்கலைக்கழகங்களின் பாடங்கள் கற்றுக் கொடுக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் ஆறு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில் செயல்பட இருப்பதாகவும் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான நீட் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளன. கடந்த மே மாதம் நான்காம் தேதி நாடு முழுவதும் நீட் தேர்வு நடத்தப்பட்டது. இதில் இருபத்தி இரண்டு லட்சம் மாணவ மாணவிகள் பங்கேற்று ஐந்தாயிரத்து நானூறு மையங்களில் தேர்வுகளை எழுதினர். வெளிநாடுகளில் உள்ள பதினான்கு நகரங்களிலும் இந்த தேர்வு நடைபெற்றது. இந்நிலையில் நீட் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்பட்டுள்ளன. ராஜஸ்தானை சேர்ந்த மகேஷ்குமார் என்ற மாணவர் முதலிடம் பிடித்துள்ளார். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த உட்கர்ஷ் அவாத்தியா, மகாராஷ்டிராவை சேர்ந்த கிருஷாங் ஜோஷி இரண்டு மற்றும் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளனர். தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து வருவதற்கு பல சம்பவங்கள் முன்னுதாரணமாக உள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள வி சத்திரப்பட்டி காவல் நிலையத்தில் மர்ம நபர்கள் புகுந்து தாக்குதல் நடத்திய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். காவல் நிலையத்தை பார்வையிட சென்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமாரை தடுத்து நிறுத்தி கைது செய்ததற்கும் எல் முருகன் தனது கண்டனங்களை தெரிவித்துள்ளார். சாதாரண மக்களை தாண்டி தற்போது காவல்துறையினருக்கும் கூட பாதுகாப்பு இல்லாத சூழல் தமிழகத்தில் இருப்பதாக விமர்சனம் செய்துள்ள இணையமைச்சர், காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த துறையை சரியாக கவனிக்கிறாரா என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். இதேபோன்று தமிழகத்தில் நடைபெற்ற பல்வேறு குற்றச் சம்பவங்களை பட்டியலிட்டுள்ள மத்திய இணையமைச்சர், தமிழகத்தில் தற்போது சட்டம் ஒழுங்கு கவலைக்கிடமாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழர்களையும் தமிழையும் மையமாக வைத்து அரசியல் செய்யும் திமுகவிற்கு வரும் சட்டமன்ற தேர்தலில் மக்கள் தகுந்த பதிலளிப்பார்கள் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறும் முருக பக்தர்கள் மாநாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் திருவாரூரில் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கலந்து கொண்டு நிர்வாகிகளுடன் கலந்தாலோசனை செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய அரசு கொடுக்கும் நிதியை பயன்படுத்திக் கொள்ளும் திமுக அரசு அது தங்களுடைய அரசே அளிப்பதாக தவறான செய்தியை பரப்பி வருவதாக விமர்சனம் செய்தார். தமிழக மக்கள் ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருப்பதாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும் என்றும் நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார். கொச்சி துறைமுகம் அருகே தீ விபத்தில் சிக்கியுள்ள எம் வி வான்ஹை ஐநூற்று மூன்று என்ற கப்பலை இழுத்துச் செல்லும் பணிகளை இந்திய கடற்படை வெற்றிகரமாக தொடங்கியுள்ளது. சவாலான வானிலை, கடல் நிலைமைகள் மற்றும் தீ விபத்திற்கு மத்தியில் மீட்புக் குழுவினர் வான்வழியாக சென்று தங்களது பணிகளை தொடங்கியுள்ளனர். மீட்புக் குழு கப்பலை இழுத்துச் செல்லும் பணிகளை தொடங்கியிருப்பதால் தற்போது நிலைமை அங்கு சீராகும் நிலை உருவாகியுள்ளது. இந்திய கடற்படையின் ஐ என் எஸ் சார்தா மற்றும் O S V M V Trident Liberty ஆகியவை இந்திய கடலோர காவல்படை மற்றும் பிற கடல்சார் நிறுவனங்களுடன் இணைந்து மீட்பு பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.